Good morning to all. சரிங்களா, நம்ம என்ன நிறைய பேசியிருப்போம், ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருப்போம். இப்போ லைவாக எப்படி ஒரு ப்ராஜெக்டை அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒர்க் பண்ணுற ஸ்டேஜ்லேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி google ads. சரிங்களா, கூகுள் ஆட்ஸில் நம்ம பண்ண போகிறது வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கான ப்ரொமோஷன். இதுக்கு பேர் வந்து ஸ்மார்ட் கேம்பெயின். கூகுளில் நிறைய கேம்பெயின் இருக்குது, நிறைய ஆட்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்மார்ட் கேம்பெயின். சரிங்களா, இப்போ ஸ்மார்ட் கேம்பெயினில் வந்து டோட்டல் செலவு பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 5087 ரூபா 67 காசு செலவு பண்ண அமௌண்ட்டு கூகுளில். நம்மளுக்கு வந்து 3,36,000 பேர் வந்து தேடி இருக்காங்க. அதிலே கிளியராக போட்டிருக்கோம் பாருங்கள். அதாவது வந்து நம்மளுக்கான ஆடியன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, தேடி இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அழகாக இம்ப்ரெஷனாக கொடுத்துருக்கோம். சரி, 3 லட்சம் பேர் தேடி இருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க? சரிங்களா, இது இ காமர்ஸ் சைட்டு. சரிங்களா, டைரெக்டாக கால் வரும் செய்யும், டைரெக்டாக வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு போகும். இந்த மாதிரி ரெண்டு கான்செப்டில் நம்ம இது ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்படி பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 8730 பேர்த்துக்கு வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, நம்மளோட ஆடை பார்த்து கிளிக் பண்ணியிருக்காங்க. ஸோ லொக்கேஷன் இது ரொம்ப முக்கியம். இவங்க எங்கே இருக்காங்கன்னு மேப், நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா மேப் போட்டு போகிறோம் பார்த்தீங்களா, கூகுள் மேப்பு. அந்த மாதிரி எந்த இடத்துல இருக்காங்கன்னு மேப் பண்ணவங்க வந்து கிட்டத்தட்ட 355 பேர் வந்து இந்த இடத்துக்கு ஷோ பண்ணியிருக்காங்க, மேப் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் கால்ஸ் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 100 காலுக்கு மேலே வந்திருக்கு. ஸோ 100 காலுக்கு மேலே வருது அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும்? காஸ்ட்டு பாருங்கள். சரிங்களா, ஸோ 5000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். 8000 பேர் என் வெப்சைட்டை விசிட் பண்ணியிருக்காங்க. 355 பேர் என்னோட லொக்கேஷனுக்கு வந்து மேப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 104 கால்ஸ் மேலே ரிசீவ் ஆயிருக்கு. சரிங்களா, ஸோ நான் வந்து இதுலேயே போட்டிருப்பேன், முன்னாடியெல்லாம் வீடியோவில் வந்து இது எப்படி ஒர்க் ஆகுன்னு போட்டிருப்பேன். ஸோ இன்னொரு டைமும் நான் உங்களுக்கு லைவில் காட்டும் போது உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ எப்படி தேடி இருக்காங்க அந்த இம்ப்ரெஷன் அப்படிங்கிறத விட எத்தனை பேர் கிளிக் பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா. 8000 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்களா, இந்த 8000 பேர் வந்து எந்தெந்த கீவேர்ட்ஸ் கிளிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ரொம்ப அட்வான்ஸ் லெவலு. ஸோ எவ்வளோ கீவேர்ட்ஸ்ன்னு பாருங்கள். ஸோ உங்கள் முன்னால் தான் நான் கீவேர்ட்ஸை வந்து அடுத்தடுத்த இதில் போயிட்டுருக்கேன். ஸோ பாருங்கள், I think இவங்க வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் பர்டிகுலராக டவல் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி. நிறைய கேட்டகரி காட்டன் டவல் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி ஈரோட்டில் இருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் தேடுறாங்க, ஸோ இது தேடுறாங்கங்கிற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். கீவேர்ட்ஸ் எல்லாம் ஒரு 300-400 கீவேர்ட்ஸ் போயிருக்குங்க. ஸோ காஸ்ட்டு கிளிக் ஒரு எவ்வளோ வந்து கிளிக் பண்ணுறாங்க, அதுக்கான காஸ்ட் எவ்வளோ போயிருக்கு. ஸோ பைசாலேருந்து கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. அதனால தான் இது கூகுள் வந்து எப்போவுமே மாஸ்டர் பீஸு, குவாலிட்டியாக இருக்கும். சரிங்களா? கரெக்டான கீவேர்ட்ஸு கரெக்டாக கஸ்டமருக்கு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து கன்வெர்ட் ஆகும். நிறைய பேர் எங்கிட்ட சொல்கிறாங்க, சார் நான் google ads run பண்ணேன், எனக்கு ரிசல்ட் கிடைக்கல. ஏன் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா, ஸோ கீவேர்டு அனலைஸுங்கிறது ரொம்ப முக்கியம். எடுத்த உடனே நம்ம கீவேர்டை கொடுத்து அது ரன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ப்ராப்பர் ரிசல்ட் நம்மளுக்கு கொடுக்காது. எப்படி கொடுக்கும் அப்படின்னா, நம்ம வந்து அட்லீஸ்ட் 5லேருந்து 10 கேம்பெயின் ரன் பண்ணணும். 10 கேம்பெயின் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிளைண்ட்டு கிட்ட கிளியராக கேட்டுக்கணும். சார் உங்களோட ஆடியன்ஸ் யார், லொக்கேஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்கணும். கேட்டுட்டு இதுக்கு அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இறங்கணும். சரிங்களா? ஸோ நம்ம தெரியாத இடத்துக்கு போனால் எப்படி ரிசல்ட் வராதோ. ஸோ வண்டி ஓட்ட தெரிஞ்சால் நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போயிடலாம். But time management, cost management இந்த ரெண்டும் லாஸ் ஆகும். அதே மாதிரி தான் google ads வந்து ப்ராப்பராக போனால் நம்மளுக்கு ப்ராப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது வந்து கீவேர்ட்ஸை நான் உங்களுக்கு காட்டிட்டேன். அடுத்து வந்து லொக்கேஷன் காட்டுறேன். ஸோ இவங்களுக்கு எங்கெங்கே லொக்கேஷன் பார்க்கணும்ல, சிம்பிள். நம்ம 3 ஸ்டேட்டை கவர் பண்ணியிருக்கோம், கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா. சரிங்களா? ஸோ நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் நான் அப்லோட் பண்ணக்கப்புறம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எனக்கு இன்பாக்ஸில் வந்து சென்ட் பண்ணுங்கள். இல்லை பொதுவான டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்கும்போது ரிப்ளை பண்ணுறேன். லொக்கேஷன், இந்த லொக்கேஷனுக்கு தான் இவ்வளவு ரீச்சு, இவ்வளவு கிளிக்ஸு, இவ்வளவு கால்ஸு. சரிங்களா? ஸோ பட்ஜெட் பார்த்துடலாமா? இது பார்த்துட்டோம், இது பார்த்துட்டோம். ஸோ பட்ஜெட் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 57 ரூபா தான். பெரிய அமௌண்ட்டெல்லாம் நாங்கள் வைக்கலைங்க, சின்ன அமௌண்ட்டு தான், 57 ரூபா தான் வச்சுருக்கோம். ஸோ நல்லா ரன் ஆகிட்டு. ஸோ நான் மாற்றிக்கலாம். சரிங்களா? அது எப்படி மாற்றிக்கலாம் நான் சொல்கிறேன் பாருங்க. எடிட் பண்ணோன்னா மாற்றிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் பயங்கரமான இது வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், அவங்க கொடுக்குறது வந்து 70 to 180 clicks தான். ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ கிளிக்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? அப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், நல்ல கீவேர்ட்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக கேம்பெயின் செட் பண்ணால் லீடுங்கிறது வந்து பயங்கரமாக வரும். அவங்க கொடுத்துருக்கிறது 180. நம்ம வந்து எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 500, 500லேருந்து 600 கிளிக்ஸ் நடக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா 8000 கிளிக்ஸ் நடந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஆட்ஸ் இதுவும் ரொம்ப முக்கியம். எல்லா நாளுமே எனக்கு 24/7 வந்து ஆட் ரன் ஆகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். காலையில் 9லேருந்து ஈவினிங் நைட்டு 9 மணி வரைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் இது தேவையில்லை. ஸோ இது வந்து இ காமர்ஸ் தானே. ஸோ எப்போ வேணால் அவங்க போய் பை பண்ணிக்கலாம். கால் ஆப்ஷன் இருக்கும்போது வேறு வேறு ஆப்ஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ரீச்சஸ் வந்து நடக்கும். ஸோ கண்ணா பின்னான்னு நம்ம google ads run பண்ணுறதை விட குவாலிட்டியாக பண்ணணும், சரிங்களா? ஸோ இது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி யோசிச்சு பாருங்கள். ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து 8000 பேர் வந்து என்னோட இதை பார்க்குறாங்க. அது கரெக்டான பர்சன்ஸ், சரிங்களா? தப்பான பர்சன்ஸ் கிடையாது, கரெக்டான பர்சன்ஸ். ஸோ கரெக்டான பர்சன்ஸ் எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கீவேர்ட்ஸ், இந்த கீவேர்ட்ஸ்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது B2B, சரிங்களா? B2C. இதில் வந்து முக்கால்வாசி நாங்கள் B2B தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு கேம்பெயின் ரன் பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து நீங்கள் இந்தியா மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் கூகுள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த ஆடை ரன் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து திருப்பூரில் ஒரு டிஷர்ட் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து யூஎஸில் எனக்கு ஆர்டர் வேணும்னா யூஎஸில் யாராவது டிஷர்ட் மேனுஃபேக்சர் இன் இந்தியான்னு தேடினாலும் ஓகே, டிஷர்ட் மேனுஃபேக்சர்னு தேடினாலும் ஓகே. இது மிஷின் இண்டஸ்ட்ரிக்கும் பொருந்தும், ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கும் பொருந்தும், எல்லா பிஸ்னஸ்க்குமே பொருந்தும். அதுக்கு முன்னாடி என்னால் அங்கே அனுப்ப முடியுமா, என்னால் அங்கே சர்வீஸ் பண்ண முடியுமா, இதை பார்த்துட்டு பண்ணணும். இப்போ இருக்கிற நிறைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றா சேல் பண்ணுறதை விட அழகாக ஒரு 10லேருந்து 100 இல்லைன்னா 1000 இல்லைன்னா வந்து கிட்டத்தட்ட மாதத்துக்கு 10,000 குவான்டிட்டி வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. எப்படி அனுப்புகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி google ads ரன் பண்ணி ஒரு யோசிச்சு பாருங்கள். இப்போ இவங்களுக்கு காலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். 104 கால்ஸ் இருக்குங்களா? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 10லேருந்து 20 கால் வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். நான் கம்மியாக சொல்கிறேன், நம்ம அதிகமாகவே வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா B2B ஒருத்தங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா ரெகுலராக வாங்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் எல்லா பிஸ்னஸ்க்கும். B2Bங்கிறது என்ன, ஹோல்சேலாக ப்ராடக்ட் நல்லா இருந்து சர்வீஸ் நல்லா இருந்துச்சுன்னா ரெகுலராக நம்மளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும், ஸ்மார்ட்டாக. இப்போது இது பாருங்கள், இது 5000 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கோம். அப்போ மாதம் நம்மளுக்குன்னு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கும்ல. ஸோ நீ இதுலேயே இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, சரி எனக்கு 5000 ரூபா செலவு பண்ணால் இத்தனை லீட்ஸ் இத்தனை கால்ஸ் வருமானா? அப்படியெல்லாம் வராதுங்க. உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக மாறும். நான் முன்னாடி என்னோட போட்டிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 ரூபா செலவு பண்ணுற ஆட்களும் இருக்காங்க. ஸோ அதுக்கான குவாலிட்டியான லீடும் வரும், அதுக்கான ப்ராஃபிட் வர்ற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி வரும். ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு காஸ்ட் வைஸ் அதிகமாகும். எஜுகேஷன் இதுக்கு வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகும், சரிங்களா? தென் அதுக்கப்புறம் வேறு என்னென்ன இண்டஸ்ட்ரி இருக்குது அது எல்லாமே ரியல் எஸ்டேட்டுக்கு மாறும். தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிஷின் இண்டஸ்ட்ரிக்கு மாறும். ஸோ இந்த மாதிரி அவங்களோட ப்ராஜெக்ட், அவங்களோட ஆடியன்ஸ், அவங்களோட கீவேர்ட்ஸ். ஸோ இத்தனை பேர் எங்கே தேடுவாங்க?
ஸோ 3 லட்சம் பேர் தேடுறாங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ்க்கு ஓகே, மற்ற பிஸ்னஸ்க்கெல்லாம் இப்படி தேட மாட்டாங்க. மற்ற பிஸ்னஸ்க்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 20,000 இம்ப்ரெஷன் அப்படி தான் தேடுவாங்க. ஸோ அப்போ அதுக்கான ரிசல்ட் தான் வரும். அந்த ரிசல்ட்டும் குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கெல்லாம் மூல இது வந்து என்னென்னா, நம்ம வந்து பிஸ்னஸ் அனலைஸ் பண்ணாமல் digital marketing பண்ணக்கூடாது. பிஸ்னஸ் அனலைஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யார் என்னோடய ஆடியன்ஸ், எந்த இடத்துல என்னால் சர்வீஸ் பண்ண முடியும், எந்த இடத்துல வந்து எப்படி நான் யூஸ் பண்ணணும், எந்த கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம கரெக்டாக செட் பண்ணால் கூகுள் கரெக்டாக நம்மளுக்கு ஆட் ரன் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஸோ உங்கள் முன்னாடியே நான் பாஸ் பண்ணதை வந்து ப்ளே பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ கேம்பெயின் ரன், அவ்வளோதான், ஆக்டிவ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ எனக்கு குயிக் ஆயிரும், ஆல்ரெடி நான் பண்ணதுனால பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் கேம்பெயினை பெட்டர் பண்ணுறது. சரிங்களா? நல்லா ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீவேர்ட்ஸ் ஆட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கேம்பெயினை ரன் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணும்போது எக்ஸாக்ட் ரிசல்ட் வரும். சரிங்களா? It's a powerful இதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுள் தான். சரிங்களா?